Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா counting finger. ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் பார்த்துடலாம். எவ்வளோ ஈஸியாக ட்ரிக்கியாக பார்க்கலான்னு வாங்க சொல்லித்தரேன். நெக்ஸ்ட் வந்து இந்த கொஸ்டின் வந்து எல்லா எக்ஸாம்லேயுமே கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி எல்லாத்துலேயுமே கேட்குறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தனை முக்கோணங்கள் என காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த வரைபடத்தில் எத்தனை முக்கோணங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த முக்கோணங்களை நான்காக பிரிச்சிருக்காங்க. அதை எப்படி எழுதணும்னு பாருங்கள். ஒரு முக்கோணத்துக்கு ஒவ்வொன்று எழுதுங்க. 1 2 3 4 அப்படின்னு போட்டுக்கிட்டாச்சா. இப்போ இந்த 4 நம்ம என்ன பண்ணணும், 4 ரெண்டால் பெருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4 ரெண்டால் பெருக்கணும். 4 2 8. இதாங்க ஆன்சர். இதே மாதிரி அடுத்த கொஸ்டின் எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறோம் பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டின் இதே மாதிரி தான் ஈஸியாக இருக்கும். இதுவும் அதே மாதிரி தான். எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இப்போ முக்கோணங்கள்லாம் எண்ணிக்கலாம், எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8. 8 இருக்கா? அந்த 8 ரெண்டால் பெருக்கணும். எண்ணிரண்டா 16. இதாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுச்சு பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு டைப் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வாங்க. இது வந்து நெக்ஸ்ட்டு டைப்பு, முக்கோண டைப்பு. இதுவும் முக்கோணம் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை எப்படி எழுதணும்னா, இதை 1, இது 2, இப்படி ரெண்டாக பிரிச்சுக்கிட்டாச்சா. இப்போ இதை ரெண்டையும் பக்கத்தில் எழுதிக்கோங்க, ப்ளஸ் போட்டு எழுதிக்கோங்க. ரெண்டையும் கூட்டணும். கூட்டினா 2 1 3, 3 தாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அடுத்தடுத்த கணக்கு போடும்போது ஈஸியாக புரியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் 1 2 3 4 4 போட்டாச்சா. இப்போ ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து ப்ளஸ் போட்டு எழுதிக்கோங்க. 1 + 2 + 3 + 4 equal 4 + 3 7, 7 + 2 9, 9 + 1 10. 10 தாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொன்றையும் சிம்பிளாக போடுறது சொல்லித்தரேன். வாங்க நெக்ஸ்ட்டு கணக்கு பார்க்கலாம். முன்னாடி போட்ட ரெண்டையுமே ஜாயின் பண்ணி இந்த சம்மு வந்திருக்குது. மேலே உள்ளது ஒரு டைப்பு, கீழே உள்ளது இன்னொரு டைப்பு. நம்ம முன்னாடி ஃபஸ்ட்டு ரெண்டு டைப் பார்த்தோமோ அந்த ரெண்டு டைப்பு சேர்ந்து வந்திருக்குது. இதையும் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேலே உள்ள டைப்பை மட்டும் எடுத்து வரைஞ்சிக்கலாம் தனியாக. இது வந்து எத்தனை முக்கோணம் இருக்குது? 1 2 2 இருக்கா? 1 + 2 அப்படி தானே போட்டு சொல்லியிருக்கேன். மொத்தம் 3. இதை தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் எத்தனை முக்கோணம் இருக்குன்னு பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8. இப்போ என்ன 8 ரெண்டால் பெருக்க சொல்லியிருக்கிறேன். எண்ணி ரெண்டா 16. 16ஐயும் 3ஐயும் கூட்டினோம்னா 19 ஆன்சர். ஆன்சர் எங்கள் ஆப்ஷனில் இல்லை, சாரி, 19 தான் ஆன்சர். ஆன்சர் 19. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இப்போ எல்லா எக்ஸாம்லேயுமே இந்த சம் கேட்குறாங்க. 2 ஸ்டார். இந்த 2 ஸ்டார் எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக போடலான்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ எட்ஜில் மட்டும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். எட்ஜை கவுண்ட் பண்ணுங்கள். 1 2 3 4 5. 5 போட்டாச்சா? இந்த 5ஐ ரெண்டால் பெருக்கணும். ரெண்டால் பெருக்கணும்னா ஐ ரெண்டா 10. 10 தாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வாங்க பார்க்கலாம்.
1 2 3 4 5 6 6 போட்டாச்சா? இந்த 6ஓட ப்ளஸ் 2 பண்ணணும். இதாங்க இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு. இதுக்கு வந்து 6 + 2 8 தான் ஆன்சர். மேலே உள்ளதை இன்ட்டு பண்ணணும். இப்படி ஸ்டார் போட்டுருந்துச்சுன்னா, இப்படி ஸ்டார் போட்டுச்சுன்னா ப்ளஸ் பண்ணணும். ஓகேங்களா? மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டினில் வந்து கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ கொடுக்குற சதுரத்தை நம்ம எப்படி எழுதணும்னு நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். மேலேருந்து எழுதிட்டு வாங்க. 1 2 இந்த இதில் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து எழுதிட்டு வாங்க ரைட் சைடுக்கு. 1 2 எழுதியாச்சா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த ரெண்டையும் இந்த ரெண்டையும் பெருக்கணுங்க. பெருக்கி எழுதிக்கோங்க. 2 4 ப்ளஸ் போட்டுக்கோங்க. ப்ளஸ் போட்டுட்டு அந்த ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கணுங்க. ஓர் 1 1. இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 5. இதாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாயிரும். நான் சொன்ன மாதிரியே 1 2 3 போட்டுக்கோங்க. வாங்க, இந்த எப்படி பண்ணணும், மேலேருந்து போடணும். 1 2 3 போட்டுக்கோங்க. இப்போ லெஃப்ட் சைட்லேருந்து வரணும். 1 2 3 போட்டுக்கோங்க. இப்போ மூணையும் மூணையும் பெருக்கணும். 3 3 9, 9 போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும். ஈரெண்டா 4, 4 போட்டுக்கோங்க. ப்ளஸ் பண்ணிவிட்டு ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கணும் 1. இப்போ கூட்டினோம்னா 9 + 1 10 14, 14 தாங்க ஆன்சர். எவ்வளோ ஈஸியாக போட்டாச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து செவ்வகங்களை காண்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணக்கை பார்க்கலாம். இந்த வரைபடத்தில் அதே மாதிரியே எழுதிக்கோங்க. சதுரம் கேட்டாலும் சரி, செவ்வகம் கேட்டாலும் சரி, எழுத வேண்டியது அதே மாதிரி தான் எழுதணும். 1 2 எழுதிக்கோங்க. இந்த பக்கம் இருந்து 1 2 3 எழுதிக்கோங்க. இது என்ன பண்ணணும்னா இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு இது மட்டும்தான். அது வந்து பெருக்குவோமா? இப்போ வந்து இந்த பக்கம் உள்ளதை 1 2 இது ரெண்டுமே ப்ளஸ் பண்ணணும். 1 + 2 = 3 வந்துருச்சா? நெக்ஸ்ட் வந்து இதை கீழே உள்ளதை ஃபுல்லாக ப்ளஸ் பண்ணணும். 1 + 2 + 3 அப்போ 5 5 + 1 6. இப்போ இதை ரெண்டையும் கூட்டணும்னா 9, 9 தாங்க ஆன்சர். வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டினும் இதுக்கும் அதே மாதிரி நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3 இந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேருந்து போட்டுக்கோங்க. 1 வெயிட் பண்ணுங்கள். 1 2 3 4 போட்டாச்சா? இப்போ இதில் உள்ளது ஃபுல்லாக ப்ளஸ் பண்ணுங்கள், இதில் உள்ளது ஃபுல்லாக ப்ளஸ் பண்ணணும். ஓகேவா? 1 + 2 + 3 இப்போ 6. இப்போ இதை ஃபுல்லாக கூட்டணும். 4 + 3 7, 2 + 1 3. இப்போ 7 3 10. இப்போ 10ஐயும் 6ஐயும், சாரி போன கொஸ்டின் ஒரு சின்ன மிஸ்டேக்கு, அதை நான் சொல்கிறேன். இதை போடுற 10ஐயும் 6ஐயும் பெருக்கணும்னா 60, 60 தாங்க ஆன்சர். போன கொஸ்டினில் என்ன தப்பு பண்ணோம்னா 9 வந்துருச்சு. இந்த 9ஐ 2ஆல் பெருக்கணுங்க. 2ஆல் பெருக்கணும்னா 18, 18 தான் ஆன்சர். சாரி, நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இருக்குது, அதை வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த முக்கோண சம்மு, இது வந்து எல்லா கொஸ்டின்லையுமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான், உங்களுக்கு பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த முக்கோணத்தை எப்படி கவுண்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே 1 2 இருக்கா? 2 இருந்துச்சுனாவே 5 தான் ஆன்சர். இதை எப்படி சொல்கிறேன்னா, இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது, அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி தான் வச்சு ஆகணும். அது என்னன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே மேலே இருக்குங்களா அந்த நம்பர் நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் வச்சு ஆகணும். ஒரு முக்கோணம் வந்துச்சுன்னா 1, 2 முக்கோணம் வந்துச்சுன்னா 5, 3 முக்கோணம் வந்துச்சுன்னா 13, 4 முக்கோணம் வந்துச்சுன்னா 27. மொத்தம் 8 முக்கோணம் வர தான் கேட்பாங்க. அதனால் முக்கியமாக இதை விட்டு மேலே கேட்க மாட்டாங்க. இந்த 8 வர மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வாங்க பார்க்கலாம். 1 2 3 4 போட்டாச்சா? 4க்கு என்ன வந்திருக்கு? 27. அப்போ 27 முக்கோணம் தான் வரும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஓகேங்களா? பாருங்கள், 4க்கு 27, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நம்ம எவ்வளோ தான் படித்தாலும் சம்மு பார்த்தாலும் நம்ம அடிக்கடி போட்டு பார்க்கணும். நெக்ஸ்ட்டு வந்து 2-3 சம்மு போட்டு பார்த்தா தான் அது மனசில் இருக்கா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த சம்மு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஆன்சரு. ஓகேவா? எந்த எக்ஸாமுக்கு படித்தாலும் ரிப்பீட்டட் அண்டு கன்சிடென்சி ரொம்ப முக்கியம். ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.